நான் வளைச்சு பேச விரும்பல நான் மேட்ருக்கு வந்துடுறேன் அரசியல் பண்றீங்களா அராஜகம் பண்றீங்களா ஒரு திமுக ஆட்சியில ஒரு திமுக கட்சிக்கார ஒரு கழக உடன்பிறப்பு பெரியார் அண்ணாவுடைய வாரிசு கலைஞருடைய வாரிசு ஒரு ஸ்டாலின் உடைய வாரிசு ஏதோ அண்ணா போய் ஒரு படிக்கிற மாணவ கையை பிடிச்சிருத்தா அதுக்கு யார் அந்த சாரு யார் அந்த சாரு அப்படின்னு அந்த சீமானவர்கள் ஊர் ஊரா கேட்டு இருக்காரு நான் சொல்றேன் திமுக எத்தனை சார் இருக்காங்க எந்த சார நாங்க சொல்றது இதனால நாங்க சொல்றோம் ஆர் எஸ் எஸ் கைகூலின்னு இறக்கம் இல்லையா உங்களுக்கு எப்படி எல்லாம் கால விழுந்து இப்படி தான் ஒரு சம்பவம் குஜராத்தில் கூட நடந்துச்சு இந்த அளவுக்கு வச்சு ஸ்டெப் வேற போனா போட்டு விட்டாங்க ஆனா தமிழ்நாட்டில் கழக ஆட்சி நாங்கள் ஆரிய ஒழிப்பு ஆரிய ஒழிப்பு ஆரியத்துக்கு எதிரானவர்கள் என்று பேசிட்டு பீகார் பாப்பான் பாண்டே குளிகார் பிரசாந்த் கிஷோர் கால்ல உந்து கெஞ்சி கூட்டாடி மூவாயிரம் கோடியை கொடுத்து எப்படியோ புத்துனாப்புல ஆட்சிக்கு வந்தா அந்த ஆட்சியை கெடுப்பதற்கு என்னென்ன வகையில கேடு செய்ய கிடைக்கிறீங்களா உங்களுக்கு மனசாட்சி இல்லையா மரியாதைக்குரிய அண்ணன் சீமானவர்களே இறக்கமில்லையா கல்லஞ்சக்கார அண்ணன் சீமானவர்களே எவ்வளவு எவ்வளவு கட்சிக்கார கலர்றான் கத்துறான் குச்சிடுறான் ஒப்பாடி வைக்கிறான் ஓல முடுறான் அது உங்களுக்கு கேட்கவில்லையா

மத்திய கனிமவளத்துறைக்கு ஹரிப்பாப்பட்டு ஒரு ஊரு பஞ்ச மாண்டர்கள் வாழ்ந்த ஊரு அந்த ஊர்ல வந்தீங்கன்னா எடுத்துட்டு போயிடலாமல் ஏற்கனவே சலங்கை கட்டி ஆடுவான் அவங்க இன்னொரு சலங்கையை கட்டி நான் இருக்கிறவரை டெங்ஷன் எடுக்க விட சொன்னீங்க பாவம் மொத்தமும் கிளம்பி போயிட்டான் எங்களை போயிருச்சு அது மட்டுமா அது மட்டுமா எதுக்காக சொல்றோம் எதுக்காக உங்க பிஜேபி அடி வருடின்னு சொல்றோம் இப்போ தெரியுதா பரந்தூர்ல தொள்ளாயிரத்தி ஐம்பது நாளா போராடுறான் மூணே நாள் அந்த போராட்டத்தை முடிச்சிருப்பார் எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உள்ள போய் ஆட்டையை களைச்சி பரந்தூர் விமானம் எதற்கு இந்த நாட்டுல சொந்தமா பிளைட் இல்ல உனக்கு ஏர்போர்ட் என்ன மசத்துக்குன்னு கேட்டு அவனை கிளப்பி விட்டு இருக்கிற ஏர்போர்ட்டுக்கே வண்டி இல்லையா இல்ல புதுசா ஏர்போர்ட்டா அப்படின்னு கேட்டு விட்டு அவனை தொள்ளாயிரத்தி ஐம்பது நாளா போராட வச்சு பரந்தூர் பக்கத்துல ரெண்டாயிரம் ஏக்கர் எந்தக்கார வாங்கி போட்டிருக்கா அதுல மால் கட்டவா தியாட்டர் கட்டலா அதுல ஐவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டணும் என்னெல்லாமோ கனவு இருந்தமே என் கனவுல மண்டலி ஓட்டிய எசமான என் துறைய அதுக்குமா இது தகுமா நான் கூட பரவாயில்ல நடிச்சு ஒரு சின்ன ஒரு நயன்தாராசியாணி கூட்டு வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராட்சி அப்படியே முதலமைச்சர் ஆக்கள் இருந்தா ஏதோ தெரியாம பேசிட்டாரு என்ன பேசினாரு நீட் ஒரு ரகசியம் தான் இருக்குன்னு தெரியாம ஒரு பொய் சொன்னதுக்கு அந்த ரகசியத்தை சொல்லு அந்த ரகசியம் சொன்னா வச்சுக்கிட்டாயா வஞ்சனம் இல்லையா

கன்னியாகுமரி கற்கனை கொண்டு கொட்டினோம் தென்காசி மலையை உடைச்சு கொட்டினோம் திருநெல்வேலி எம் சாண்டை கொண்டு கொட்டினோம் அவன் குப்பதை கொட்டான் பதிலுக்கு நாங்கள் கண்ணை கொட்டணுமே அது ஏன் உங்களுக்கு தெரியவில்லை பதிலுக்கு பதில் பண்ணக்கூடியதான எங்களுடைய கலைஞர் பரம்பரை அதான எங்கள் ஈரோட்டு பகவன் தந்தை பெரியாவுடைய பரம்பரை அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை மரியாதை கூறிய நன்றி அது மட்டுமா ஏதோ காரில் கொடி கட்டிக்கிட்டு வந்த பெண்களை நாலு பெண்களை விரட்டி போனா ஒரு திமுக ஆட்சியில திமுக கொடி போட்டு நாலு பெண்களை விரட்டதுக்கும் உரிமை இல்லையா இந்த கழக ஆட்சியில முட்டுக்காரில் போய் நாலு பெண்களை விரட்டியதற்கு அவனை கைது செய்ய வேண்டுமாம் அவனை சிந்தமையன் சீமாவோடைய அறிக்கை திமுக தப்பு செய்யலை போட்டா நாம் தகவல் அறிக்கை வீட்டுப்பாடல போய் பொங்கலை தாக்குனா நாம் நாலு அறிக்கைங்களா எண்ணி பார்க்க விடுறாங்களா தண்ணி குடிக்க விடுறாங்களா யார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொன்னோம் நாங்க தான் சொன்னோம் திமுக ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக மூடுவோம் தமிழ்நாட்டில் அதிகமான இளம் விதவியில் இருக்கான்னு சொல்லி எங்களுடைய மனித புனிதி வாழும் கண்ணகி எங்களுடைய அக்கா கனிமொழி சொன்னாங்க அதுக்காக இப்ப ஏன் டாஸ்மாக மூடல அப்படின்னு கேட்டா எங்களுக்கு பதறுதான் இல்லையா வரு வருமானத்துல மட்டும்ார்க்ரு ஓட்டு மொத்தமா கடன் வாங்கி மஞ்சு நோட்டீஸ் ஆட்சி இப்படி இறக்கமெண்ட் அவர் இருக்கிற அண்ணன் சீமானவர்களே நான் உங்களிடத்துல மீண்டும் உருவா கேட்கிறேன் நான் எங்க பிக் பாதர் கூப்பிட்டு வந்தா எங்களைத்தான் அடிக்கிறீங்க அவர் அடிக்க மாட்டேன்னு பார்த்தா இப்ப அந்த பிக் நாம் திரு பிக்பாதர் மாட்டிக்கிட்டு முடியிறாரு ஒரு தடியை உடைச்சு போட்டீங்க அவர் தாடியை பிடிச்சு ஊந்தல் ஆடுறீங்க அது என்ன வடிக்கிறதுக்கு பண்ணி குணமா இல்லை உங்க விளையாட்டு மைதானம்ங்கிற மாதிரி ஆகி போச்சு அதுல இப்படி இறக்கம் இல்லாம இருக்கிறேன் சீமானவனை கண்டித்து நான் ஊபியாக மாறிருக்கிறேன் மொரட்டு ஒரு முத்துவேலக மாதிரி ஒரு திமுக ஆட்சியில ஒரு திமுக கட்சிக்காரன் ஒரு குணம் பண்ண முடியலங்க ஒரு கொள்ளையடிக்க முடியலங்க

இது மட்டுமா எவ்வளவு கொடுமைகள் இந்த நாம் தமிழர் கட்சி திமுகவுக்கு கொஞ்சம் நிமிஷமா எவனுமே திமுக ஈரோட்ல நிக்க மாட்டான் மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காம அப்படியே பண்ணி ஓட்ட வாங்கலாம் பார்த்தா குறுக்க கண்டே குட்டி போட்ட மாதிரி வந்து அந்த ஆயிரம் ரூபாய் இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதான்னு தெரிஞ்சிட்டு அந்த அந்த அதுக்கும் வேட்டு வச்சு அந்த வடிவல் படத்துல அனாத குடும்பம் பாரி இல்லாத குடும்பம் மொத்தமா ஆட்டையை போட்டாலும் பார்த்தா வந்து நிக்கிறானிங்கிற மாதிரி ஈரோட்ல வந்து நின்று ஓட்டுக்கும் காசை கொடுக்க வச்சு நாங்க கொஞ்சம் கொள்ளடிச்சதே கொண்டு வந்தா அதையும் கொடுக்க வச்சு மொத்த ஆட்சிக்கும் இடையூறு இப்போ நாங்க என்ன முடிவு எடுத்திருக்கோம் ஈரோட்டில் ஓட்டு போட மாட்டோம்னு தெரிஞ்சிருச்சு அதுக்கு தான் நாங்கள் ஒரு முடிவு எடுத்துருக்கிறோம் எங்களுடைய கலைஞருடைய மூன்றாவது பெரியார் இரண்டாவது கலைஞர் ஒன்னாவது உதவி எங்களுடைய சின்னவர் தலைமையில சின்னவர் சட்டமன்றத்துல பேசின எங்களுடைய உரையை மக்களிடத்துல காட்டி காட்டி நாங்கள் இப்பொழுது ஓட்டுப்பூச்சி எடுக்க ஆரம்பித்து விட்டோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இன்னத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்று சொன்னோம் ஆமாம் லைட்டா போய் சொன்னோம் சொன்னோம் அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நாங்கள் ஆயிரம் ரூபாய் தகுதி வாய் இந்த இல்லத்தரசியை அறிவித்தோம் அதுல ஒரு கோடிய பத்து லட்சம் பேர் தான் போய் சேர்ந்துச்சு மீதி இருக்கிற ஒரு கோடி பேடி பத்து லட்சம் பேருக்கு என்ன தகுதி அதெல்லாம் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் என்ன தகுதி இந்த தகுதி துர்கா ஸ்டாலினுக்கு இருக்குமா என்று அண்ணன் சீமான நாட் நிரம்பு நாங்கள் முடிவெடுத்தோம் அனைத்து இல்லத்தரசும் ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று சொல்லி பெண்களுடைய ஓட்டை வாங்கி பிச்சை எடுக்க நாங்கள் ஈரோடு கிழக்கு வந்திருக்கிறோம் ஈரோடு கிழக்கு பெண்களே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரப்போறோம் ஓட்டு பிச்சை போடுங்க என்று கேட்கிற நிலமைக்கு எங்களை தள்ளிட்டீங்க அது மட்டுமா என்பிற்குரிய மக்களே திமுக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் போடும் திராவிட மாடல் ஆட்சியிலே என்னெல்லாமோ நடக்கும் சொன்னா ஒண்ணு நடக்கல ஒரு இளவு நடக்கலை இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா மொத்தமா கதை முடிஞ்சு செட்டில் ஆயிடுச்சு மொத்த திமுகவும் செட்டில் ஆயிருச்சு பதினஞ்சு நாலு போட்ட போர்டுல மொத்த திமுகவும் நான் ஏற்கனவே கொடுத்த சொன்னேன் இந்த காதல் படத்துல பறத்து கிளைமேக்ஸ்லி மஞ்சி மஞ்சு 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 மஞ்சி மொத்த திமுக வைக்கும் காலையில திறந்தா சீமான் திறந்தா சீமான் ட்விட்டர் திறந்தா சீமான் இன்ஸ்டாகிராம் போனா சீமான் மொத்த ஊப்பிக்கும் கிளப்பி விட்டுருக்காங்க அவரை கைது பண்ண முடியாது வழக்கு போட்டாலும் அது மதிக்க மாட்டேக்காரு ஒரே வழி அவதும் ஒரு பரப்பிடு அவங்க ஒரு பரப்பி விட்டுரு முடிஞ்ச அளவுக்கு அவது ஒரு பரப்புறாங்க எவ்வளவு முடியுமோ அவதூறு பரப்புவாங்க அந்த அவதூறுகளை தூரை போட்டுவிட்டு ஈரோடு கிழக்கு தொகுதியிலே இந்த ஒளி வாங்கி வாங்குற ஒவ்வொரு வாக்குகளும் இந்த நாலரை ஆண்டு திமுக போடுகிற மிகப்பெரிய ஆப்பாக அமைய வேண்டும் மரியாதைக்குரிய தேர்தல் ஆணையத்துல ஒரே ஒரு கேள்வி இறுதியில் நான் நேரம் குறைவா இருக்கு தேர்தல் ஆணையம் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தது என்பதால தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டுல வந்துருச்சு கட்டுப்பாட்டுல வந்ததுனால எல்லா தலைவர்களுடைய சிலையும் மூடிட்டாங்க மரியாதைக்குரிய எம் ஜி ராமச்சந்திர சிலை அம்மையார் ஜெயலலிதாவின் சிலை தன்மான தலைவர் தாலை தலைவர் மொத்த தமிழ்நாட்டின் மூடப்பட்டிருக்கிறது ஆனால் அதே போல எங்களுடைய தாத்தா பதினாலாயிரம் பண்டிகூட திறந்து எங்களை படிக்க வைத்த கர்ம வீரர் காமராஜருடைய சிலையும் அங்கே மூடப்பட்டுகிறது நல்லா பார்த்துக்கோங்க தன்னுடைய காமராஜருடைய சிலையும் மூடப்பட்டுகிறது காமராஜர் இப்போ எந்த கட்சிக்கும் தலைவரா இல்ல அவர் கட்சியா அவர் அவர் சேர்ந்த கட்சியும் இப்ப இல்ல கடைசியில் காங்கிரஸ் கட்சியும் இல்ல ஆனா காமராஜர் ஒரு பொது தலைவர் தமிழ்நாட்டின் தலைவர் அந்த தலைவரின் சிலை மூடப்பட்டிருக்கிறது ஆனால் இங்கே இவருடைய சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது

இதை வச்சு கொஞ்சம் டிவைட் பண்ணுங்களேன் இது ஏன் மூடப்பட்டிருக்கு இது ஏன் திறக்கப்பட்டிருக்கு இது ஏன் மூடப்பட்டிருக்கு இது ஏன் திறக்கப்பட்டிருக்கு இவர் என்ன இவர் என்ன பொது தலைவரா இவர் இவரை திமுக தன்னுடைய துண்டறிக்கையில இவர் பணத்தை போட்டு ஓட்டு கேட்குது இவர் பணத்தை போட்டு ஓட்டு கேட்கும் போது இவர் சிலை மாட்டி சொப்பரா மூடாமச்சிங்க இவர் என்ன பொது தலைவரா இவர் திராவிட தலைவர் திமுக தலைவர் இவர் சிலையை எப்படி இவர் நீங்க மூடல நான் மூடுறேன் நீங்க மூடா சிலையை நான் மூடுறேன் நான் மூடுறேன் நான் சிலையை முடிச்சேன் இப்போ நான் கிழிக்கிறது வெறும் பேப்பர் தான் நான் பேப்பர் தான் கிழிக்கிறேன் நான் வேற நீங்க கிழிக்கிறேன் இதை ஒரிஜினலா கிழிக்க எனக்கு அடுத்தால எங்க ஊர் கடுப்புசாமி எங்க குலசாமி தமிழ் இனத்தினுடைய தலைவன் வருவாரு அவர் கிழிப்பார் நான் பேப்பர் தான் கிழிச்சிருக்கிறேன் திருப்பி வழக்கு போட்டு ஈரோடு வர வச்சிடாத அதனால அன்பிற்குரிய மக்களே நகைச்சுவைக்காக சொன்ன சிரிக்க சொல்லல நாலாண்டு வாழ ஆட்சி நாரி போன திமுகவை சாட்சி படுத்து போன ஆட்சி அது பரந்தூரே சாட்சி வெக்கங்கட்ட ஆட்சி அதுக்கு வேங்க வேலை சாட்சி அசிங்கப்பட்ட ஆட்சி அதுக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி இந்த கேடுகட்ட ஆட்சிக்கு முடிவுரை எழுத ஜன பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாம் இன்னிருக்கிற எங்களுடைய அக்கா இந்த நிலத்திலே ஈரோடு களத்தில் நிற்கிற போராளியாக தலைவன் படையினர் அந்த போராளிக்கு நிகராக தமிழ் தேசிய கணத்திலே தொய்வின்றி துரோகம் செய்யாமல் உழைக்கிற எங்கள் அக்காலை கணக்கில் நுப்பாட்டி பயிற்சி எடுத்த ஒரு தேர்தல் களத்தில் நிற்கிற அக்கா சீதா லட்சுமிக்கு மயக்கு சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கம் நம் இனம் மானம் காக்கும் நன்றி வணக்கம் அடுத்ததாக கர்நாடக மண்ணை சார்ந்த கல்வியாளர் சமூக செயற்பாட்டாளர்